நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி இருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு 60. தலைப்பு ஊக்கம் உடைமை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் பரியது கூறுங் கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின் அப்படின்னு சொல்றார். அதாவது உடம்புல எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், பெரிய கொம்புகளை தந்தங்களை யானை வச்சு இருந்தாலும் ஒரு புலியை பார்க்கும்போது அது பயந்து நிற்கிது அப்படிங்கிறத இந்த ஊக்கம் உடைமைக்கு உதாரணமாக தெய்வ புலவர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. ஊக்கம் உடைமை ஆவது அப்படிங்கிறது என்னம்னா, மனம் மெலிதலின்றி வினை செய்ததற்கண் கிளர்ச்சி உடை தாதல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செயல் செய்யறதுக்கு அடுத்து நிற்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு ஊக்கத்தோடு அந்த செயலை நம்ம செய்யணுங்கிறதுக்கு இதை நமக்கு புலவர் நமக்கு சொல்லியிருக்காரு. இதுக்கு முனிவர் சொல்ற செய்யுள் பார்த்தோம்னா, வெங்கரியையும் பாகரையும் வீட்டினர் ஏகராய் துங்க எறிபத்தர் சோமேசா வங்கம் பரியது கூர் கோட்டதும் ஆயினும் யானை வெரூஉம் புலிதாய் குறின் அப்படின்னு சொல்றார். எல்லா விலங்குகளினும் தான் பேருடம்பை வச்சிருந்தாலும் அதுவும் இன்றி கூரிய கோட்டையும் தந்தத்தையும் உடையதாயினும் யானை தன்னை புலி எதிர்ப்படின் அதற்கு அஞ்சும். இதற்கு உதாரணம் எடுத்து சொல்றாரு. உயர்ந்த எறிபத்த நாயனார் தன்னந்தனியராய் இருந்து வைத்தும் சோழ அரசருடைய கொடிய யானையையும் யானை பாகரையும் முன்னே வெட்டி வீழ்த்தினார் ஆகலான் அப்படின்னு சொல்றார். இதோடைய கதையை நம்ம பார்த்தோம்னா, சிவனடியார்களுக்கு எல்லாம் இடையூறு நேர்ந்தால் அதனை களைவதை தமக்கு கடனாக கொண்டிருந்தவர் எறிபத்த நாயனார். ஒரு சமயம் சிவகாமி யாண்டார் அப்படிங்கிற அடியவர் எம்பெருமான் ஆலய பூஜைக்காக கொண்டு சென்ற திருப்பள்ளி தாமத்தை புகழ்ச்சோழருடைய பட்டத்து யானை பறித்து சிந்தி விட்டது.
இதனால் சிவகாமியாண்டார் பெரிதும் வருந்தி நிற்க எறிபத்த நாயனார் இந்த விஷயத்தை அறிந்து சோழ மன்னனின் பட்டத்து யானையை எதிர்த்து தன்னந்தனியராக போராடி அதனை வீழ்த்தினார். எதிர்த்து வந்த பாகரையும் அழித்தார். புலியின் வீரத்திற்கு பேருடம்பை உடைய யானையும் அஞ்சும் அப்படிங்கிற குறட்கருத்துக்கு எறிபத்த நாயனார் பட்டத்து யானையினை வீழ்த்திய இந்த சரிதத்தை நூலாசிரியர் காட்டியிருக்கும் திறம் உணர்ந்து போற்றத்தக்கது. பேருடம்பான் வலிமிகுது கூறப்பட்டது. பகைவருடைய மிக்க மெய் வலியும் கருவி சிறப்பும் உடையவராயினும் அரசர் ஊக்கம் இல்லாவராயிருந்தா அது உடைய அரசருக்கு அஞ்சுவர் என்பது தோன்ற நின்றது அப்படின்னு சொல்றார். மீண்டும் ஒரு முறை பொழிப்புரையை பார்த்தோம்னா, எல்லா விலங்குகளை விடவும் பேருடம்பை உடையது, கூரிய கொம்பையும் உடையது. ஆயினும் யானையானது தன்னை புலி எதிர்பட்டால் அதற்கு அஞ்சும். இதற்கொப்ப சிறந்த எறிபத்த நாயனார் தமியராய் இருந்தும் கொடிய யானையையும் பாகரையும் வீழ்த்தினார் அப்படின்னு சொல்றாரு. செய்யுள்ள திரும்பி ஒரு வாட்டி பார்த்தோம்னா, வெம்கரியையும் பாகரையும் விட்டினார் ஏகராய் துங்க எறிபத்தர் சோமேசா வங்கம் பரியது கூறுங் கொட்டதும் ஆயினும் யானை வெரூஉம் புலித்தாக் குறின். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த செய்யுளில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.